ம். தம்பி நைட்டு போனீங்களா சப்பாத்தி? புயலண்ணா நைட் லைவ்ல சொல்கிறாப்புல, வாங்க வாங்க ஆட்டையை கலைங்க, நம்ம எல்லாரும் போவோம். என்ன சொன்னாப்புல? சப்பாத்தி பூரியுமா கொடுக்குற இடத்துக்கு போவோம் வாங்க அப்படிங்கிறாப்புல. ஆனால் அதையும் மக்கள் எவ்வளோ பேர் பார்க்குறாங்கப்பா சாமி. சப்பாத்தி தேய்ச்சி போடுறாங்க, அதை எத்தனை பேர் பார்க்குறாங்க, லைக்கை கொடுக்குறாங்க. எனக்கும் தான் கேட்கிறது, நீங்கள் சாப்பிட்றது கேட்குதா? அடே ஃபாரின் லைவ்னா எந்த லைவ் அண்ணா? சரிங்க அண்ணா. ஆ கிளம்புறாப்பா, மொதாலாக கிளம்பிடுவாப்புல Rocky. Hindi live, foreign live. ஏ ராக்கி ஃபஸ்ட்டு. ஆத்தி ஐயோ நல்லா இருக்கே பிரதர். ஆத்திங்கிறது நல்லா இருக்கே. என்ன எப்போ பார்த்தீங்க? உங்களெல்லாம் பார்க்கல நான். நம்ம ராக்கி தம்பி கிளம்பிடுவாப்புலன்னு சொல்ல வரேன். உங்களை நான் பார்க்கலப்பா. எதுக்குமே நான்லாம் போக மாட்டேன், நீங்கள் வேற பிரதர். ம் ம். பொதுவாக நம்ம தள்ளி தள்ளி பார்க்கையில வரும்ல, அதில் பார்ப்பேன். எனக்கும் இஸ்கு இஸ்கு ஐஸ்கு கேட்குது. எனக்கு இட்லி வச்சேன் பிரதர். நான் என்ன பண்ணேன், சரி சாப்பாட்டுக்கு தயிர் இருக்குது, அப்படியே ஊறுகாய் இருக்குது பார்த்தீங்களா, ஊறுகாய் தயிர் சோறை ஊற்றி சூப்பராக இருக்குது, ஊற்றி சாப்பிட்டுக்கிருக்கேன். ஐஸ் பிரியாணி உங்களுக்கு வேணுமா பிரதர்? எனக்கும் இஸ்கு அஸ்கு கேட்குது. புயல் பிரதர் ஒரே சிரிப்புத்தேன் போங்க. பார்த்து மெதுவாக கடிங்க, இங்கே செங்கல் உடையுது. செங்கல் உடையுதா? ஐயோ ஐயோ. இந்த பழைய இந்த ஐஸ் பிரியாணிக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை பிரதர். அவங்களுக்கு வச்சுட்டு கூட பழைய சொத்தை நான் தின்னுக்கிருவேன். ம்.
எனக்கு 420 சப்ஸ்கிரைபர் இருக்கிறார்கள் தங்கையே. 500 வந்தால் அடுத்த ஸ்டெப்பு முயற்சி செய்வேன் தங்கையே. அடுத்த ஸ்டெப்பு என்ன முயற்சி அண்ணா? நீங்கள் லைவை போட்டுக்கிட்டே இருங்க, நான் வந்துடுவாங்க. சிரிக்காத அக்கா, நிலநடுக்கம் வந்துருமா? அதுக்கு ராக்கி பரவாயில்லாம கலாய்ப்பாப்புல. புயல் அண்ணா பரவாயில்லையே. வந்தா பார்த்தீங்களா? அப்படியே ராக்கிக்கு ஒரே சந்தோஷம். அக்காவை கலாய்க்க ஒரு ஆள் வந்துட்டாங்களே அப்படின்ட்டு ஒரே சந்தோஷம் ராக்கி தம்பிக்கு. ஏ ராக்கி? புயலே புயலே பொத்தி வச்ச புயலே. எனக்கு குருவே புயல் அண்ணா அதான். அப்படியா? பாரா, சொல்லவே இல்லை. ஏன் தம்பி, இத்தனை நாள் நீங்கள் புயல் அண்ணா பற்றி என்கிட்ட சொன்னீங்களா? சொல்லலை. நேற்று தான் சொல்லிட்டு இருந்தீங்கன்னு நினைக்கிறேன். குருவா பாடுறா புயலண்ணா. ஓகே ஓகே, என்ஜாய் பண்ணுங்க. அப்படியே சிரிப்புத்தேன் புயல் அண்ணாவுக்கு. அடே பவரு. இதில் ஒரு ஐடி டான் ஒரு ஐடி வந்துக்கிட்டே இருந்துச்சு. இன்ஸ்டாகிராம் வாங்க, இன்ஸ்டாகிராம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் இன்ஸ்டாகிராமே யூஸ் பண்ணுறதே கிடையாது. இன்ஸ்டாகிராம் வாங்க. புயலண்ணா நான் சொன்னால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சரி புயலண்ணா, சரி புயல் தான் வருது போல அப்படின்னு நினைப்பீங்க. அப்படியெல்லாம்.